வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் தனிப்படர் மிகுதி என்ற அதிகாரத்தில் உள்ள ஐந்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் தனிப்படர் மிகுதி, குறள் ஆயிரத்தி நூற்றி தொன்னூற்றி ஐந்து. நாம் காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளாக்கடை. நாம் காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளாக்கடை. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நாம் காதல் கொண்ட காதலர் தாமும் அவ்வாறே நம்மிடம் காதல் கொள்ளாத போது நமக்கு அவர் என்ன நன்மை செய்வார்? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நம்மீது அன்பு இல்லாதவர் இடத்தும் இவரால் என்ன பயன் என்றும் எண்ணாமல் நாம் அனைவரிடமும் அன்பு செலுத்துபவராக இருத்தல் வேண்டும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நம்மீது அன்பு இல்லாதவர் இடத்தும் இவரால் என்ன பயன் என்றும் எண்ணாமல் நாம் அனைவரிடமும் அன்பு செலுத்துபவராக இருத்தல் வேண்டும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.